Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு மரண மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இன்று சென்னையில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு செட்டு போட்டு பூஜா ஹெக்டே நடனமாடக்கூடிய அந்த டான்ஸ் நம்பர் சாங்ஸ், ஒரு பெப் சாங்கை பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ஷூட்டிங் எடுத்துன்னு இருக்காங்க. ஸோ ரஜினி சாரா அந்த காட்சிகள்ல இருந்து அவரும் வந்து டான்ஸ் ஆடுறாரு. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கதி கலங்கி போயிருக்கு. ஸோ ஏன்னா வேற லெவல் அவுட்புட்டு இருக்கான். ஸோ அங்கே பார்க்கும் போதே அந்த ஒரு அட்மாஸ்பியரை பார்க்கும் போதே லோகேஷ் கனகராஜ் வந்து இந்த பாடல் வந்து வேற லெவலில் பட்டி தொட்டிங்க பார்த்தீங்கன்னா பட்டை கிளப்போம் அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்கிறாரு. இன்றும் நாளையும் 2 நாளைக்கு அந்த ஷூட் எடுக்கிறாங்களாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்னதான், இந்த வீக்கெண்டோட ரஜினி சாரோட ஒட்டுமொத்த போர்ஷன்ஸும் கம்ப்ளீட் ஆக போகுதுன்னு சொன்னால் இந்த பாடல் காட்சிகளோட ரஜினி சாரோட போர்ஷன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆகுது. மீதி 1 2 ஏதாவது அங்கங்கே பேட்ச் ஒர்க்ஸ் ஏதாவது இருந்தாக்கா அதை இன்னும் 2-3 நாள் எடுத்து முடிச்சிருவாங்க. ஸோ ரஜினி சார் கம்ப்ளீட்டாக இந்த மந்த் எண்டோட பார்த்தீங்கன்னாக்கா அவரோட எல்லா போர்ஷன்ஸுமே முடிக்கிறார், பேட்ச் ஒர்க்ஸும் சேர்த்து நான் சொல்கிறது. ஸோ ஒரு பெரிய சம்பவம் இருக்குது. சன் பிக்சர்ஸ் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஷூட்டிங் முடித்த கையோட நம்ம இந்த படத்தோட டீசரை ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு யோசனை தெரிவிச்சிருக்காங்களாம். சரி, எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க அதை தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஷூட்டிங் முடிச்சிட்டாங்கன்னா அடுத்தது டீசர் தான் வரப்போகுது நமக்கு தெரியும். ஒரு பக்கம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் நடந்துருக்கும், இன்னொரு பக்கம் ஹைப் கிரியேட் பண்ணுறதுக்கு டீசரை ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் எப்போ வரப்போகுதுன்றதுக்கான நமக்கு அந்த ஆன்சரும் கிடைச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். மார்ச் மாசத்துல 2வது வாரம் இந்த படத்தோடைய டீசர் ரிலீஸ் ஆக போகுதுங்க. அது என்ன 2வது வாரம், என்ன மார்ச் மாசத்துல யாருமே அதை பெருசாக பண்ண மாட்டாங்களே அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் இருக்கு. மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய பிறந்த நாள். ஸோ லோகியோட பிறந்தநாள் அன்னைக்கு சம்பவத்தை ஆரம்பிக்கிறாங்க, ப்ரொமோஷன்ஸை அஃபிஷியலாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆனால் இன்னும் கிளியர் கட்டாக பார்த்தீங்கன்னாக்கா எப்படி என்ன ஏதுன்னு அவங்க பண்ண போகிறாங்கன்ற டீட்டெயில் நமக்கு இன்னும் கிடைக்கல. இன்னும் டைம் இருக்கு இல்லையா, இன்னும் ஒரு 3 வாரம் டைம் இருக்குது. அதுக்குள்ள நம்ம என்ன ஏதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஷூட்டிங் ஒன்ஸ் முடிச்சிடுவாங்க, எப்படி பார்த்தாலும் மார்ச் ஒரு 10ஆம் தேதிக்குள்ள ஷூட்டிங் முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காங்க. ஒன்ஸ் அந்த ஷூட்டிங் முடிச்சுட்டாங்கனாக்கா அதை ஷூட்டிங் முடிச்ச கையோட அவரோட பிறந்தநாள் அன்னைக்கு 14th அன்னைக்கு மார்ச் மாதம் லோகேஷ் கனகராஜ் பிறந்தநாளுக்கு டீசர் ரிலீஸ் பண்ணி கதி கலங்க வைக்கிறது இந்தியாவே அப்படின்றது மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க சன் பிக்சர்ஸ்.